நான் உங்கள் தோழி சரண்யா. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டென்த்து தமிழில் வந்துட்டு செய்யுள் பகுதியில் உள்ள திருவிளையாடற் புராணம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது யார் எழுதுனதுன்னா பரஞ்சோதி முனிவர் வந்து எழுதியிருக்கிறாரு. ஓகேங்களா? இப்போ இதில் நம்ம நுழையும் முன் வந்து பார்த்துருவோம். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு செய்வது தமிழ் கூறும் நல்லுலகம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்துட்டு அவங்களோட திறமையை வந்துட்டு எப்படி எப்படி வந்து பேசுகிறாங்கன்றது தான் இதில் கான்செப்ட். ஓகேங்களா? இதில் வந்துட்டு காண்டம் வந்து 3 காண்டம் இருக்கும். அதில் வந்து திரு ஆலவாய் காண்டம் தான் இப்போ நம்ம 3வது காண்டமான திரு ஆலவாய் காண்டம் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதில் வந்து படலம் என்ன படலம்னா 56வது படலம். அதில் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம். ஓகேங்களா? இடைக்காடன்றது அவர் வந்து ஒரு புலவர். அவரோட ஃப்ரெண்டு வந்துட்டு கபிலர். ஓகேங்களா? கபிலரும் இடைக்காடனாரும் வந்துட்டு சிறந்த தோழர்கள். சரிங்களா? நண்பர்கள். ஓகேங்களா? அது சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கபிலர் வந்துட்டு இதில் நான் உங்களுக்கு சுருக்கமாகவே சொல்கிறேன். கபிலர் வந்துட்டு இங்கே குலேச பாண்டியன் கிட்ட நீ போ, அங்கே வந்துட்டு நீ போய் பாட்டு பாடு, உனக்கு சிறப்பு, உன்னை வந்து சிறப்பு செய்வார் அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிடுறாரு. யார்? கபிலர் அனுப்பிடுறாரு. அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இதில் வர மன்னன் பேர் வந்து குலேச பாண்டியன். இது கேட்கலாம், நீங்கள் நல்லா மனசில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து வந்துட்டு இவர் போய் பாட்டு பாடுறப்ப வந்துட்டு குலேச பாண்டியன் அவர் வந்துட்டு அவ்வளோ வந்து அவருக்கு மதிப்பு கொடுக்கல. சரிங்களா? அவமதிச்சிட்டாரு. அவமதிச்சதுனால வந்துட்டு இந்த கவிதையை வந்துட்டு இடைக்காடனார் மன்னனின் அவையில் கவிதை படித்தல். இந்த கவிதை படித்தவங்க கூட அவர் வந்து கேட்டிருக்கவே மாட்டார். கேட்காம அவர் வந்து மதிக்கவே இல்லை. அதுதான் இந்த அடுத்த லைன் சொல்லியிருக்காங்க. மன்னன் தன் புலமையை மதிக்காமை குறித்து இறைவனிடம் முறையிடல். இறைவன்கிட்ட போய் முறையிடுறாங்க. சரிங்களா? மன்னன் வந்து தன்னோட கவிதையை வந்து மதிக்கவே இல்லை, என்ன ஏதுன்னு கூட கண்டுக்கல அப்படின்னு சொல்லி அவருக்கு ரொம்ப கஷ்டமாகி போய் கடவுள்கிட்ட சிவபெருமான்கிட்ட போய் சொல்கிறாரு. இது வந்து எனக்கு கிடைச்ச அவமானம் இல்லை, இது வந்து உனக்கு நேர்ந்த அவமானம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, என்னை இகழ்ந்தவனே சொல் வடிவாய் நின் இடம் பிரியா இமைப்பாவை அப்படின்ட்டு உங்களை தான் வந்து இது பண்ணியிருக்காங்க, அசிங்கப்படுத்தியிருக்காங்க, என்ன இல்லை அப்படின்னு சொல்லி அவர் இடைக்காடனை வந்து சொல்லிட்டு போயிடுறாரு. அதனால இறைவன் வந்து கோச்சுக்கிட்டு குலேச பாண்டியன் ஊரில் தானே அந்த கோயில் இருந்திருக்கு, அந்த கோயிலை விட்டுட்டு இவர் வந்து போகிறாரு. எங்கே போகிறாரு? திரு ஆலவாய் காண்டத்துக்கு போகிறாரு. ஆலவாயின்ற ஒரு இடத்துக்கு வந்து போயிடுறாரு. அங்கே போய் இருந்துக்கிறாரு. அப்போ கோயிலை விட்டு இறைவன் வந்து போயிட்டாருன்னு தெரிஞ்ச மன்னன் வந்து என்ன நினச்சிருக்கிறாரு, நம்ம என்ன காரணம், என்ன தப்பு செஞ்சோன்னு தெரியலையே, ஆனால் நம்ம இறைவன் வந்துட்டு நம்மளை விட்டுட்டு வேற எங்கேயோ போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து தேடி வந்து கடவுள்கிட்ட வந்து கேட்குறப்ப அவர் சொல்லிக்கிறாரு, என்னோட அடியேந்து உன்னோட அவைக்கு வந்து பாட்டு பாடினப்ப நீ வந்து மதிக்கவே இல்லை, நீ அவரை மதிக்காதது வந்து என்னையும் மதிக்காததுக்கு சமம் அப்படின்னு சொல்லி இறைவன் வந்து பதில் சொல்லிடுறாரு. ஓகேங்களா? அப்போ வந்துட்டு மன்னன் சொல்லியிருக்கிறாரு, தன்னோட பிழையை வந்து நீங்கள் பொறுத்துக்கோங்க, நான் வந்துட்டு சிறப்பு செய்கிறேன் அவரை கூப்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு மன்னன் வந்துட்டு புலவரை கூப்பிட்டு மரியாதை செய்கிறது. அதுதான் அந்த அடுத்த லைனு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மன்னன் புலவரிடம் மன்னிப்பை வேண்டுதல். அப்போ அவருக்கு வந்து அவருக்கு புலவரை வந்து கூட்டு வச்சு நல்லா சிறப்பு செய்கிறாரு. அவருக்கு மாலை மரியாதை எல்லாமே வந்து பொன் பொருள்லாம் கொடுத்து சிறப்பு செய்கிறாரு. அப்புறம் வந்துட்டு இல்லை இதுதான் இங்கே வந்து பாடலின் பொருளாக வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் சும்மா ஜஸ்ட் ரீட் பண்ணி பாருங்கள். அப்புறம் சிறப்பு செஞ்சோன்னா கடவுள் வந்து தன்னோட இடத்துக்கே வந்து இருந்துப்பார். அதுக்கப்புறம் சொல்லேருவனுக்கு கவரி வீசிய வில்லேருவளவன் அப்படின்னு சொல்லி இதில் யார் என்ன சொல்கிறாங்கன்னா, மோசிக்கீரனாருக்கு வந்துட்டு யார் கவரி வீசினதுன்னு கேட்டிருப்பாங்க. சரிங்களா? அரசனோட கட்டிலில் வந்து மோசிக்கீரனார் அவர் வந்து தூங்கிடுவார். அப்போ தன்னோட கட்டிலில் வந்து தூங்கிட்டான்னு சொல்லி அரசனானவர் யாருன்னா தகடூர் எந்த பெருஞ்சேரல் இருமுறை அவர் தான் வந்துட்டு அரசன். அவர் வந்துட்டு சற்றும் கூட கோவப்படாமல் பரவாயில்ல அவர் தூங்குறாரு, அவருக்கு வந்துட்டு வேர்க்குன்னு சொல்லிட்டு அவருக்கு விசிறி வீசியிருக்கிறாரு. அதான் வந்து கவரி வீசுறது. கவரி வீசினவன் கண்ணு முழிச்சு இப்போ இவர் பார்த்தோன்னே இவர் வந்துட்டு அதை கண்டு ஒரு பாட்டு வந்து பாடியிருக்கிறார். அதான் மாசர விசித்த வார்புரு வல்பின் அப்படின்னு சொல்லி பாட்டு ஒன்று பாடியிருக்கிறாரு. உள்ளே இருந்த மகிழ்ச்சியை புறத்தில் வந்து கொட்டிட்டாரு. ஓகேங்களா? இப்படி ஒரு அரசர் இருக்கிறாரேன்னு சொல்லிட்டு அதனால புறம். ஓகேங்களா? மாசர விசித்த வார்புரு வல்பின் அப்படின்னா மாசர வந்துட்டு நம்மளை எந்த ஒரு குற்றம் இல்லாமல் புறத்துலேயும் சரி அகத்துலேயும் சரி நடந்துக்கிறணும். அப்போ புறம் சார்ந்த பாட்டு இது. சரிங்களா? அதையா வச்சுக்கோங்க. நூல்வெளி வந்துட்டு நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்போ நூல்வெளி பாருங்கள். நூல்வெளி வந்து ஆசிரியர் பேர் வந்து பரஞ்சோதி முனிவர். ஓகேங்களா? இவரோட காலம் வந்து 17, பரஞ்சோதி 17 அப்படி வச்சுக்கோங்க ஆமாம். அடுத்து ஊர் வந்து திருமறைக்காடு வேதாரண்யம். சரிங்களா? இப்போ இதுக்கு வந்து நான் வேறு மாதிரி ஷார்ட்கட் வச்சுருக்கிறேன், நீங்கள் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். அது வந்து சிம்பிளாக இருக்கும், உங்களுக்கு புரிஞ்சுக்கணுன்னு தான். இப்போ பரஞ்சோதி வந்து அவர் வந்து அவர் ஊர் வந்து வேதாரண்யம். இவர் வந்துட்டு எந்த நேரம் பார்த்தாலும் ரன் எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருப்பார். பரபரன்ட்டு துரு துருன்ட்டு வேலை ஏதாவது ஒன்று செஞ்சுட்டே இருப்பார். அதனால் ஏதோ பல சிக்கலெல்லாம் மாட்டுவார். அதனால் திருமறைன்னு மறைஞ்சு மறைஞ்சு தான் வாழ்வார். ஸோ அவரோட ஊர் வந்து திருமறைக்காடு. ஓகேங்களா? பரஞ்சோதி ஜோதி வடிவம் தான் சிவன். ஸோ சிவ பக்தி மிக்கவர். ஓகேங்களா? அடுத்து சிவபெருமானின் திருவிளையாடல்களை பற்றும் கூறு நூல் வந்துட்டு திருவிளையாடற் புராணம். ஓகேங்களா? அந்த காலத்து படத்தில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா திருவிளையாடற் புராணத்தில் வந்து சிவபெருமான் வந்து வருவார். அடுத்து வந்து திருவிளையாடற் புராணத்தின் வந்துட்டு 3 காண்டங்கள் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா 64 படலங்கள் இருக்கும். சரிங்களா? அப்போ 3 3 6. ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா வந்துட்டு படலம். அப்போ படலம் வந்து 1 2 3 4 படலம்ன்றது 4 எழுத்து. ஸோ இது காண்டம் என்ன 3 காண்டம். ஸோ 3 3 6. அடுத்து 4 படலங்கள் எத்தனை? படலன்ற எழுத்து வந்து 4. ஸோ 4 64. ஓகேங்களா? இதில் வந்து மொத்த பாடல்கள் எத்தனைன்னா 33 63. ஓகேங்களா? 33 63 ஈஸியாக 3 3 6, 6ல் 3 போச்சுன்னா 3 தான். சரிங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்துட்டு மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம்னு சொல்லிட்டு 3 காண்டங்கள் இதில் இருக்குது. ஓகேங்களா? இதில் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்துட்டு பாண்டிய நாட்டை ஆண்ட தமிழ் புலமையில் சிறந்து விளங்கிய மன்னன் வந்து குலேச பாண்டியன். ஓகேங்களா? அவர் ஏதோ ஒரு திங்கிங்கில் இருக்க போய் தான் அவர் வந்து புலவரை வந்து அவமதித்த மாதிரி நடந்துப்பார்.
பட் அவருக்கு வந்து உள்நோக்கம் அப்படிலாம் கிடையாது. சரிங்களா? அடுத்து வந்துட்டு கபிலரின் நண்பர் யார்? இடைக்காடனார். ஓகேங்களா? அடுத்து வந்துட்டு இந்த கொஷினில் கேட்கலாம். அடுத்து வந்து இறைவனின் திருவிளையாடல்களை பற்றி முதன் முதலில் கூறிய நூல் எது? கல்லாடம் சுந்தரபாண்டியன். ஓகேங்களா? இறைவனின் திருவிளையாடல்களை பற்றி முதல் முதலில் கூறிய நூல்கள். ஓகேங்களா? அப்போ கல்லாடம் சுந்தரபாண்டியன். கல் போல் மனசு இருக்கிறத கூட அவர் வந்து அவரோட சுத்தமான ஒரு மனசுனால வந்து கரைச்சிருவார். யார்? இறைவன். சரிங்களா? அடுத்து இறைவன் கடம்பவனத்தை விட்டு நீங்கிய சென்று தங்கிய இடம் என்ன? வட திரு ஆலவாய். நான் சொன்னேன் இல்லைங்களா, கோச்சுக்கிட்டு அவர் எங்கே போயிருப்பார்? திரு ஆலவாய்க்கு போயிருப்பார். ஓகேங்களா? வட திரு ஆலவாய்க்கு போயிடுவார். அவருக்கு வந்து வாய் சரியில்லை, முனிவரை வந்து இந்த புலவரை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாரு, அவமதிச்சிட்டாரு, அதனால நம்மளோட திரு உருவத்தை வந்து காட்டுன்னு சொல்லிட்டு திரு ஆலவாய்க்கு போயிட்டாங்க. சரிங்களா? அடுத்து நூல்கள் பார்த்தீங்கன்னா வேதாரண்ய புராணம், திருவிளையாடற் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்றுப்பத்தந்தாதி. அதுக்கப்புறம் இப்போ இந்த 3 நூல் வந்துட்டு இவரோட நூல்கள். சரிங்களா? வேதாரண்யம் நான் சொன்னது அவரோட ஊர் இல்லைங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா திருவிளையாடற் போற்றி கலிவெண்பா, இவர் வந்து திருவிளையாடற் புராணம் வந்து நூல் வந்து எழுதியிருக்கிறார் இல்லைங்களா? அடுத்து அதே மாதிரி இதில் வந்து போற்றி கலிவெண்பா, அந்த திருவிளையாடற் புராணம் வந்து அவ்வளோ அழகாக இருந்ததுன்னா போற்றி கலிவெண்பான்னு எக்ஸ்ட்ரா ஒன்று படைச்சிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மதுரை பதிற்றுப்பத்தந்தாதி, இவர் வந்துட்டு அங்கே இங்கேயும் மறைஞ்சு மறைஞ்சு வாழ்வார்ல, அப்போ இருந்தாலும் கூட அவரை வந்து காணோம் காணோன்னு சொல்லிட்டு எல்லாரும் பதட்டத்தில் தேடிக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த கிளாஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.